கோட்டை தமிழ்ச் சங்கம் சார்பில் அன்னையர் தின விழா. திருவண்ணாமலை மாவட்டம், வந்தவாசி வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச் சங்கம் சார்பில் அன்னையர் தின பல்சுவை அரங்கம் நடைபெற்றது. ஆசியன் மெடிக்கல் அகாடமியில் நடைபெற்ற நிகழ்விற்கு தமிழ்ச் சங்க தலைவர் பி. ரகமத்துல்லா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர்கள் பா. சீனிவாசன், கவிஞர் மு. அப்துல்லா, ஒருங்கிணைப்பாளர் பெ. பார்த்திபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் எம்.பி. வெங்கடேசன் வரவேற்றார். அன்னையர் தின சிறப்பு நிகழ்வான கவிதை, பேச்சு, கருத்துரைகளாக துணைத் தலைவர் இரா. நளினி, இரா. தேன்மொழி, ஆசியா பர்வின், எ.தேவா, வந்தை பிரேம், வெ.அரிகிருஷ்ணன், எ.ராஜ்குமார், க. வாசு, இரா. அருள்ஜோதி, ஸ்ரீமந்த், முரளி, அ. ஷாகுல் அமீது, எழுத்தாளர் கவிஞர் மா. கதிரொளி உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர். மேலும் தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் நூலகம் மற்றும் சமூக நலக்கூடத்துடன் கூடிய புதிய தமிழ்ச் சங்க கட்டிடம் கட்டுவதற்கான முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.